The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். பீகார் மாநிலத்துடைய சட்டமன்ற தேர்தல் முடிவுகள்லாம் வெளியாயிருக்கு. இதுல தேசிய ஜனநாயக கூட்டணி, அதான் பாஜக, மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. இந்த வெற்றியை பெற்றதற்கு விஜயுடைய நண்பர் ஒரு பெரிய உறுதுணையா இருந்திருக்கிறாரு. ஒரு மிகப்பெரிய சோழியை பார்த்து விட்டாரு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நம்ப முடியுமா? ஆனா அதுதாங்க நடந்திருக்கு. தமிழ்நாட்டிலையும் கிட்டத்தட்ட அதுதான் நடக்க போகுது. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியில இருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை நடத்திட்டு இருக்கிறேன். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியானப்போ பாஜகவினராலேயே நம்ப முடியல. ஏன்னா மொத்தம் இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள்ல பாஜகவுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி ரெண்டு இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. வெறும் நூத்தி ஒரு தொகுதிகள்ல போட்டியிட்ட பாஜக எண்பத்தி ஒன்பது இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததா அவங்களுடைய கூட்டணியிலேயே இருக்கக்கூடிய ஆளும் கட்சியான ஐக்கிய ஜனதா தளம் எண்பத்தி ஐந்து இடங்கள்ல போட்டிட்டு இருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமா பார்த்தா போட்டி அப்படின்றது கூட்டணிக்குள்ள இருந்த அவங்க ரெண்டு பேருக்கு இடையில அப்படின்றதுதான். அதே மாதிரி மகா கட்பந்தன் சொல்லப்படக்கூடிய எதிர்கட்சிகளான ராஷ்டிரிய ஜனதா தளம் படுதோல்வியை சந்திச்சாங்க. காங்கிரஸ் கட்சி படுபடு தோல்வியை சந்திச்சாங்க. ஏன்னா இருபத்தி ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்டு வெறும் ஆறு சீட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க. அவங்களை விட ரொம்ப செல்வாக்குல ரொம்ப குறைவா இருக்கக்கூடிய வெறும் மாநில கட்சிகளா இருக்கக்கூடிய எத்தனையோ கட்சிகள் அந்த மாநிலத்துல கோல் வச்சிருக்கிறாங்க. பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படின்னும் பொழுது காங்கிரஸ் கட்சியுடைய இந்த தோல்வி அப்படின்றது ரொம்ப படுதோல்வி, ரொம்ப கேவலமான தோல்வி அப்படின்னு கூட நம்ம பதிவு செய்யலாம். ஆனா இதுக்கு இடையில இவ்வளவு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தினதுக்கு ஒரு நபர் மிக முக்கியமான காரணம். இன்னும் சொல்ல போனா மூணு பேரு. அதுல இவருடைய ரோல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் தான் தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர். அவரு ஜன்ஸ்வராஜ் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச அதே காலகட்டம் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாமே. அப்படி கட்சி ஆரம்பிச்சு பீகார் சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல நான் போட்டியிடுறேன்னு அவர் போட்டியிட்டு இப்போ அவரு இருநூத்தி முப்பத்தி ஏழு இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்கிறாரு. வெற்றியெல்லாம் தூக்கி தூர போடுங்க, டெபாசிட்டே இருநூத்தி முப்பத்தி ஏழு தொகுதிகள்ல இழந்திருக்கிறாரு. வெறும் ரெண்டே தொகுதிகள்ல தான் அவருக்கான டெபாசிட் அப்படின்றது கிடைச்சிருக்கு. சரி, கேவலமான ஒரு தோல்வி தானே, இதுல என்ன இருக்க போகுது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அவரு கிட்டத்தட்ட மூணு பர்சன்டேஜுக்கு அதிகமா வாக்கு அப்படின்றத வாங்கியிருக்கிறாரு. இந்த மூணு பர்சன்டேஜ் வாக்கு அப்படின்றதுதான் பீகார் மாநிலத்துடைய தேர்தல் முடிவுகளை பெரிய அளவுல புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா இவங்க டெபாசிட்டே வாங்கல, ஆனா பெரும்பாலான தொகுதிகள்ல மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மூணாவது இடம்னு சொன்னல, அது எத்தனை தொகுதிகளை தெரியுமா ஜன்ஸ்வராஜ் பிடிச்சிருக்கிறாங்க? கிட்டத்தட்ட நூத்தி பதினைந்து இடங்கள்ல அவங்க இந்த மூணாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அப்படின்னா நீங்களே யோசிச்சுக்கோங்க அந்த எந்த அளவுக்கு அவங்க வாக்கு சதவீதத்தை கடுமையா பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு. ஆனா இப்படி அவங்க ஸ்பாயில் பண்ண ஓட்டு யாருக்கு நெகட்டிவா போயிருக்கு அப்படின்னு பார்த்தா தேர்தல் முடிவுகளை வச்சே நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். அது எதிர்கட்சிகளான ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் காங்கிரஸ் கூட்டணியான மகா கத்பந்தனுடைய கூட்டணியுடைய வாக்குகளை தான் கடுமையா பிரிச்சிருக்கிறாங்க. இதை வெறுமனே இப்படி சொன்னா உங்களுக்கு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டீங்க. அதுக்கு சில புள்ளி விவரங்களையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பீகார் மாநிலத்துல வாங்கின ஓட்டு சதவிகிதம் அப்படின்றது பத்தொன்பது புள்ளி நான்கு ஆறு. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருபது புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவிகித வாக்குகள் அப்படின்றத வாங்கியிருக்கிறாங்க. வெறும் பாயிண்ட் சிக்ஸ்டி டூ பர்சன்டேஜ் தான் அவங்களுடைய ஓட்டு சதவிகிதம் அப்படின்றது அதிகரிச்சிருக்கு. அதே நேரத்துல ஆளும் கட்சியான ஐக்கிய ஜனதா தளம் கட்சி கிட்டத்தட்ட மூணு புள்ளி எட்டு ஆறு சதவிகித வாக்குகளை கடந்த தேர்தலை ஒப்பிடும் பொழுது அதிக அளவுல வாங்கியிருக்கிறாங்க. ராஷ்டிரிய ஜனதா தளத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பீகார் சட்டமன்ற தேர்தலில் வாக்கு சதவிகிதத்தை அதிகமா வச்சிருக்கக்கூடிய கட்சியா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு சதவிகிதம் அப்படின்றது அவங்களுக்கான வாக்கு சதவிகிதமா இருக்கு. அதாவது அதிக இடங்களை வச்சிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஐக்கிய ஜனதா தளம் கட்சி, இந்த இரண்டு கட்சிகளை விடவும் மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய படுதோல்வியை சந்திச்ச ராஷ்டிரிய ஜனதா தளத்துடைய வாக்கு சதவிகிதம் அப்படின்றது அதிகம். அதுவும் ஏதோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இல்ல ஒன் பர்சன்டேஜ் எல்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட மூணு பர்சன்டேஜுக்கும் அதிகமா இருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். அதே நேரத்துல காங்கிரஸ் கட்சியுடைய வாக்கு சதவிகிதம் அப்படின்றதும் சற்று குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட zero point seven seven percentage அப்படின்றது அவங்களுடைய வாக்கு சதவிகிதம் அப்படின்றது குறைஞ்சிருக்கு. பெரும்பாலான கட்சிகளுடைய வாக்கு சதவிகிதம் குறைஞ்சிருக்கு. ஆனா ஜன்ஸ்வராஜ் கட்சியுடைய வாக்கு சதவிகித அதிகரிப்பு அப்படின்றதுதான் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா அவங்க இந்த தேர்தல்ல மூணு புள்ளி நான்கு நான்கு சதவிகித வாக்குகள் அப்படின்றத வாரி குவிச்சிருக்கிறாங்க. நீங்க ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு அப்படின்னா மக்கள் ஒரு கட்சிக்கு, ஆளும் கட்சிக்கு எதிரா எதிர்கட்சிக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி எதிர்கட்சிக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜோ இல்ல ஃபைவ் பர்சன்டேஜ் வாக்குகளை தான் கச்சிதமா ஜன்ஸ்வராஜ் கட்சி அவங்க பக்கம் இழுத்திருக்கிறாங்க. பீகார் மாநிலத்துல ஒன்பது தொகுதிகள்ல வெற்றி பெற்ற வேட்பாளருக்கும் இரண்டாம் இடம் பிடிச்ச வேட்பாளருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த வித்தியாசம் அப்படின்றது ஆயிரம் வாக்குகளுக்கும் குறைவா இருக்கு. ஆனா இந்த ஒன்பது தொகுதிகள்லயுமே மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தா ஜன்ஸ்வராஜ் கட்சி. ஒருவேளை ஜன்ஸ்வராஜ் கட்சி அந்த இடத்துல இல்லை அப்படின்னா அந்த இடங்கள்ல இரண்டாம் இடம், அதாவது எதிர்கட்சிகளான ராஷ்டிரிய ஜனதா தளமோ இல்ல காங்கிரஸ் கட்சியோ வெற்றி பெற்றதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சோ அந்த அளவுக்கு கச்சிதமா வாக்குகளை பிரிச்சிருக்கிறாரு. இது வெறும் இந்த ஒன்பது தொகுதிகள் மட்டும் இல்ல, டைரக்டா இந்த தொகுதிகள் மகா கத்பந்தன் கூட்டணிக்கு தான் போகும் அப்படின்னு கணிக்கப்பட்ட முப்பது தொகுதிகள்ல மூன்றாவது இடத்தை இந்த ஜன்ஸ்வராஜ் கட்சி தான் பிடிச்சிருக்கிறாங்க. அப்படி பிரிச்சதன் மூலியமா ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கோ காங்கிரஸுக்கோ போக வேண்டிய வாக்குகளை தங்கள் பக்கம் கொஞ்சமா இழுத்துக்கிட்டு அதன் மூலியமா பாஜகவுடைய வெற்றியை உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க ஜன்ஸ்வராஜ். உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி எழும், ஏங்க வாக்கை பிரிக்கிறாங்க அப்படின்னா ஆளும் கட்சியுடைய வாக்கையும் தான் பிரிப்பாங்க, பாஜகவுடைய வாக்கும் தானே பிரிப்பாங்க அப்படின்னு பிரிக்கிறாங்க தான். ஆனா அதோடைய எண்ணிக்கை அப்படின்றது ரொம்ப குறைவா இருக்கு. வெறும் மூன்று தொகுதிகள்ல மட்டும்தான் இப்படி ஜன்ஸ்வராஜ் கட்சியினால பாஜகவோ இல்லாட்டி ஆளும் கட்சியான ஐக்கிய ஜனதா தளமோ அவங்களுடைய வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறாங்க. ஏன்னா மகா கத்பந்தன் கூட்டணியுடைய அந்த வெற்றி வாய்ப்புக்கான அடிப்படையான விஷயம் அப்படின்றது யாதவர்கள் ஓட்டு, இஸ்லாமியர்களுடைய ஓட்டு. தேர்தல் அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடியே சரியா குறி பார்த்து எதிர்கட்சிகளுடைய தொகுதிகள்ல கச்சிதமா ஆளை நிறுத்தி வேலை பார்த்துட்டு இருந்தாரு ஜன்ஸ்வராஜ் கட்சியுடைய தலைவரான பிரசாந்த் கிஷோர். எல்லாம் சரியா போய்கிட்டு இருந்த நேரத்துல கரெக்டா தேர்தலுக்கு, அதாவது முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு ஒரு பத்து நாளைக்கு இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாரு. என்னன்னு, நான் இந்த தேர்தலில் போட்டியிட போறது இல்லை, நான் எனது கட்சியை வலுப்படுத்த போகிறேன் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருந்தாரு. ஒரு கப்பலுடைய கேப்டனே கப்பலை விட்டு இறங்கி ஓடிட்டாரு அப்படின்னா அந்த கப்பல்ல இருக்கக்கூடியவங்க எப்படி அந்த கப்பலை ஓட்டிட்டு போவாங்க, வெளியிருந்து பார்க்கக்கூடிய ஆட்கள் அந்த கப்பலுக்குள்ள எப்படி போகணும்னு நம்பிக்கை வைப்பாங்க. அதே தாங்க பீகார்ல நடந்துருச்சு. பிரசாந்த் கிஷோரே தேர்தலில் போட்டியிடலைன்னு அறிவிச்ச உடனேயே மக்கள் அவருக்கு நிறைய பேர் வாக்களிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்க கூட பின்வாங்கிட்டாங்க. இந்த பின்வாங்குதல் அப்படின்றதுதான் வாக்குகளை, எதிர்கட்சிகளுடைய வாக்குகளை கடுமையா பிரிச்சு எடுத்து அது பாஜகவுடைய வெற்றி வாய்ப்புக்கு மிகப்பெரிய உத்வேகமாகவும் உறுதியாகவும் இருந்திருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரிதான் ஏஐஎம்ஐஎம் கட்சி, அதாவது ஓவைசி நாடாளுமன்ற உறுப்பினரான ஓவைசியுடைய இந்த கட்சி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு இடங்கள்ல வெறும் இஸ்லாமிய வாக்குகள், அதாவது எதிர்கட்சிகளுக்கான ஒரு பலமா இருக்கக்கூடிய இஸ்லாமிய வாக்குகளை குறி வச்சு அவங்களுடைய தொகுதிகள்ல பார்த்து பார்த்து ஆட்களை நிறுத்தினாங்க. அதுல ஐந்து சீட்டுகளை அவங்களும் பிடிச்சிட்டாங்க. இப்போ அந்த இருபத்தி ஆறு இடங்கள் அப்படின்றது நியாயமா பார்த்தா எதிர்கட்சிகளுக்கு போக வேண்டியது. இப்படி இடையில ஓவைசியுடைய கட்சி அங்க வேட்பாளர்கள் நிறுத்தினதுனால அங்கேயும் வாக்கு சிதறல் அப்படின்றது கடுமையா ஏற்பட்டு அது ஆளும் நிதிஷ்குமார் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா போய் முடிஞ்சிருக்கு. இதை விட மிக மோசமான விஷயம், உத்தரப்பிரதேசத்துடைய முன்னாள் முதல்வரான மாயாவதி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடங்கள்ல பீகார் மாநிலத்துல வேட்பாளர்களை இறக்கியிருந்தாங்க. அதுல ஒரு தொகுதியில தான் அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனா தலித் ஓட்டுகளை கடுமையா சிதறடிக்க வச்சு அதன் மூலியமா பாஜக கூட்டணியுடைய வெற்றிக்கு மாயாவதி அவர்களும் ஒரு ஸ்பாய்லரா இருந்து பெரிய அளவிலான உதவியை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதுதான் இந்த புள்ளி விவரங்களை வச்சு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இதை அப்படியே நீங்க தமிழ்நாடு அரசியலோடையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்களேன். இப்போ மூன்றாவது அணியா கிட்டத்தட்ட பிரசாந்த் கிஷோர் மாதிரியே தமிழ்நாட்டுல ஒரு புது கட்சியா வந்திருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தா அது தமிழக வெற்றி கழகம் தான், விஜயுடைய அந்த கட்சி தான். இப்போ விஜய் ஒருவேளை கடைசி நேரத்துல நான் தேர்தலில் போட்டியிட போறதில்லை, எனது கட்சி தொண்டர்கள் இல்லாட்டி கட்சி நிர்வாகிகளுடைய வெற்றிக்காக நான் பாடுபட போறேன்னு சொல்லி அவரு தேர்தல்ல இருந்து விலகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இதே தான் நடக்க போகுது. அதே மாதிரி சரியா எந்த தொகுதியில இந்த ஜாதிய ரீதியிலான இல்ல மத ரீதியிலான கணக்கீடுகளை பார்த்து அவரு வேட்பாளர்களை நிறுத்துறாரு அப்படின்றத பொறுத்தும் வாக்குகள் கடுமையா பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய நாள் இருக்கு அப்படின்றதுனால அந்த யாருக்கு சாதகமா போகும் விஜயுடைய நடவடிக்கைகள் அப்படின்றத நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா திமுகவுக்கு எகெயின்ஸ்டா கடுமையான செயல்பாடுகளை அவரு நிலைப்பாடா அவர் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அதே நேரத்துல பாஜகவையும் கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால இரண்டு தரப்பிலுமே வாக்கு சதவிகிதம் அப்படின்றது கடுமையா பிரியும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பட் இந்த பேட்டர்ன், பிரசாந்த் கிஷோருடைய பேட்டர்னை விஜய் அப்படியே தமிழ்நாட்டுல இம்ப்ளிமெண்ட் பண்றாரு அப்படின்னு பட்சத்துல அவரு இன்னும் ஒரு மிக முக்கியமான ஸ்பாய்லரா, தமிழ்நாட்டுக்கான எலெக்ஷன் ஸ்பாய்லரா அறியப்படுவாரு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எவ்வளவு கணக்கீடுகள், எவ்வளவு புள்ளி விவரங்கள் இதுக்காக தேவைப்படுறதா இருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா இந்த அரசியல் கணக்கீடுகள் அப்படின்றது தான் வெற்றிக்கான சூத்திரமா இந்த கட்சிகள் பயன் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அதுல இந்த மாதிரியான ஸ்பாய்லர்களுடைய ரோல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் இந்த வீடியோவையே நான் உருவாக்கி இருக்கிறேன். இப்போ தமிழ்நாடு அரசியலும் பீகார் அரசியலும் கொஞ்சம் ஒப்பிட்டு நான் சொன்ன கருத்துக்கள்ல உங்களுக்கு உடன்பாடு இருக்கா, இல்லை நீங்க எதுவும் மாற்று கருத்து இருக்கா, இல்லை உங்களுக்கான கருத்துக்கள் என்ன தோணுது, உங்களுக்கு எது தோணுனாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.